தம்மன் சூட்டு
அடச்சே,
இருபது பாயிண்ட். என் பாயிண்ட் எவ்வளவுப்பா?
இருநூத்தி முப்பத்தொன்பது மஸ்ட், நூத்தி அறுபத்தொன்னு புல்லுக்கு தாங்காது.
அப்ப என் கை காசை மட்டும் கொடுத்துருப்பா, நான் போறேன்.
கொடுத்துறேன், வாங்கிக்க.
என்ன மாமு, சபை இதோட கலைதான் அப்படியே கண்டினியூ பண்றீங்களா?
இல்லங்க மாப்பிள, ரெண்டு கைய அவுட்டு.
சரி,
இவன் கை காசை மட்டும் கொடுத்துடலான்னு பாக்குறேன்.
ஏய்யா டே மாப்பிள, இந்த ஆள் பாயிண்ட் என்னடா மாப்பிள?
மாமே, இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஆடியே தீரணும். நூத்தி அறுபத்தொன்னு புல்லுக்கு தாங்காது.
ஏய்யா அப்புறம் என்ன மசு தானையா? ஏன் கை காசை கொடுக்குற? களைச்சு போடியா சீட்டை.
அங்கே செலவுக்காவது ஏதாவது கொடுக்க விடுப்பா.
இரு சித்தப்பு, களைச்சு போடியா.
இல்ல மாப்பிள, கொடுத்துடலாம் மாப்பிள.
களைச்சு போடு, நான் சொல்றேன் களைச்சு போடு.
இல்லையா கொடுத்துடலாம்.
களைச்சு போடியானா களைச்சு போடியா.
கருப்பனுக்கு கை காசு கொடுப்பாங்க, ஒரு அரை கோட்டருக்கு தேத்தலாம்னு பார்த்தா அதையும் கெடுத்துட்டானே. வெட்டி வை சீக்கிரம், வெட்டியா போடு மாப்பிள போடு. நீ எவன் மண்டை போக போதோ. ஆ போடு சீக்கிரம். அள்ளி பிரியா, சீக்கிரம் அள்ளி பிரி. ஆ ஜோக்கரா வந்து நிக்குது.
மாமு இப்படியே வச்சாருன்னா நல்லா கீழே படுக்க போட்டு ஆடு.
பாத்துட போறாங்கய்யா.
எல்லாம் பாத்துக்கு தானே இருக்காங்க. சீட்டு பிடிக்கிற முகர கட்டைய பாரு.
என்ன மாப்பிள
சொன்ன முல்ல அஞ்சு ஜோக்கரு, இதுக்கு போய் கை காசு தரேங்கிற அறிவு இருக்கா உனக்கெல்லாம்?
ரம்மி இல்லையே மாப்பிள.
ரம்மி எங்க அப்ப போது வருமியா? ஏன் அலையிற?
இங்க பாரு அங்குசாமி, இப்பவும் சொல்றேன், என் கை காசை கொடுத்துட்டு நான் போயிடுறேன்ப்பா.
ஆமா மாப்பிள கொடுத்துடலாம்.
சித்தப்பு தெரியும், சூது நானும் எங்களுக்கும் தெரியும். அந்த ஆளு எதுக்கு சொல்றேன் தெரியுமா? அங்க ஒரு இளவும் கிடையாது, அதுதான் சொல்றான். இல்லையா?
இரு மாப்பிள, இரு மாப்பிள, வச்சால மாப்பிள.
கையடியா கையடியா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆடியா வை வை உள்ள வை. அதை ஏன் எடுக்கிற? அதை வையா உள்ள, அதை வையா உள்ள, அதை ஏன் எடுத்து தொலைற?
இரியா
ஏய் அதை எடுக்கிற அடிச்சனா உன் மீசல தீய வைக்க. அதை ஏன் எடுக்கிற? வையா உள்ள. இல்லையா நான் எடுத்து போடுறேன். இதை போடியா வெளியா.
மாப்பிள, அது போடாத மாப்பிள, போடாத மாப்பிள, போடாத மாப்பிள, சொல்றதை கேளு மாப்பிள.
இதை போடணும். இல்லையா போட்டு தொலையா.
போடுறேன் அப்படி. அப்பா மகனே அங்குசாமி, நீ மகராசனா இருக்கணும்ப்பா, நீ மகராசனா இருக்கணும்.
ஆயிரம் ரூபாய் கொலை குத்ததா வெளியா. சூதுல தருமனே நாட்டை விட்டுட்டு போயிருக்கா, என்னமோ இதுக்கு போய் முறைக்கிற. வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு ஜகஜம்.
டேய், ஒரு கட்டுல எத்தனை கார்டுன்னு தெரியுமாடா உனக்கு?
அது தெரிஞ்சா நான் ஏன் இங்க வர்றேன்? தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன். கேள்வி கேட்கிற.
டேய், இது தெரியாம சீட்டை புடுங்கி போட்ட. அட்ரா அவன. டேய், அவன் கை காசை கொடுத்து அனுப்பிச்சிருந்தா ஒரு காரணம் அதையும் கெடுத்துட்டா.
மாமா அங்க மிதிக்காத.
இது இல்லாம பொண்டாட்டி.
அஞ்சு ஜோக்கருக்கு ரம்மி வரலன்னா நான் என்னடா பண்ணுவேன்? சீட்டாரத்துல ஊரை விட்டு ஓடணும். கையா நீட்டடி. இந்த வர்றேன்டா. தண்ணிய போட்டு வந்து சாயங்காலம் உன்னை பின்னு பின்னு பின்னல என் பேரை மாத்திக்க. யார் அவன்? டேய் நீயா எங்க வந்த? தொட்டுட்டு போக வந்தியா? தொடுறா தொடுறா, தொட்டுட்டு போடா. என்னடா தலையை தொடுற? டேய் டேய் டேய், என்னடா ராத்திரி சுத்துற? டேய் இருடா இருடா. டேய் டேய் டேய், அப்பா ஐயோ, அப்பா ஐயோ.
கீழே போடுறா, கீழே போடுறா, வேணாம்டா, தலை சுத்துறா, இறக்கி விடுறா. என்னடா என்னடா வேணும் உனக்கு? டேய் டேய் விடுறா. அப்பா டேய் அம்மா
அடிச்சது வலிச்சிச்சா?
இல்ல இல்ல.
இல்ல இல்ல.
அம்மா டேய் என்னடா பண்ண போற? டேய் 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 டேய்
வெள்ளை சட்டையெல்லாம் போடக்கூடாது, போட்டா கிழிப்பனே.
டேய் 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 என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடா? விட்டுடா விட்டுடா.
நான் ஒன்ன பார்க்கல, உன் காத பார்த்தேன்.
வேற எதனா பாக்குற? ஐயா
காது இனிமே கேட்காது. வரட்டுமா?
தம்பி ஒரு நிமிஷம் இப்படி வந்துட்டு போங்க.
என்ன சார்,
தம்பி, இந்த ஏரியாவுல கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடி வச்சிருப்பாரு, அவரை தெரியுமா?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆகி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
இருங்க, வேற ஆளையெல்லாம் அப்புறம் கேட்கலாம் தம்பி. நான் கேட்டதுக்கு சொல்லிட்டு போங்க. கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடி வச்சிருப்பாரு, அவரை தெரியுமான்னு கேட்டேன்.
பேர் என்ன?
பேரெல்லாம் எதுக்கு தம்பி, அதான் அடையாளம் சொல்றேன்ல, கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடியும்னு.
இல்லங்க, பேரு, டோர் நம்பரு, அட்ரஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் ஈஸியா கண்டுபிடிச்சு சொல்லுவேன்ல.
அதெல்லாம் எதுக்கு தம்பி, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல? ஏடா பேரையும் சொல்ல மாட்டேங்கிற, அட்ரஸையும் சொல்ல மாட்டேங்கிற, எப்படி தெரியும் எனக்கு?
தெரியுமா தெரியாதா?
தெரியாது தெரியாது தெரியாது.
தெரியாதா? தெரியாது ஏண்டா தெரியாது உனக்கு?
அண்ணே என்னண்ணே என்ன பண்ணாவ?
இல்லடா, கருப்பா குட்டையா கனமா சுருட்ட முடி வச்சோட இவன் தெரியாதாடா?
ஏண்டா அண்ணன் கேட்டவ தெரியாத சொல்ற?
தெரியாதாடா?
அடிடா அவன.
டேய், அவன தெரியாதா நீங்க ஏடா போட்டு அடிக்கிறீங்க?
அவன் தாண்டா நானு.
நீயா உன்னையா நீயே கேக்குற?
ஏன் கேக்குறேனா? ஏண்டா இந்த ஏரியாவுல நான் எவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்கேன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம்? எவ்வளவு பணத்தை செலவு பண்ணடா, அவ்வளவுமே போச்சுடா. காலையில இருந்து யார கேட்டாலும் நல்லா தெரியும் நல்லா தெரியுங்கிறாங்க. இவன் ஒருத்த மட்டும் தெரியாட்டாடா. எவ்வளவு மண்டக்கடா. பாத்துக்கிட்டா அடிக்கிறீங்க, பாத்துக்கிட்டா அடிக்கிறீங்க, பாத்துக்கிட்டா அடிக்கிறீங்க. அடிக்கடா அவன, அடிக்கடா. டேய் ஏண்டா நாளைக்கு வருவேன்டா, நீ தெரியாதுன்னு மட்டும் சொல்லி பாருடா. இந்த வீட்டை குடி இருக்கிறத நான் பாக்குறேன்டா. டேய் கிளம்புங்கடா, அடுத்தது உள்ள விசாரிப்போம்.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
ஏய்,
என்னப்பா?
அந்த பக்கம் போகாத.
ஏன்
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க, சிக்கலாயிரும்.
அண்ணன் தம்பி சண்டை போடுறாங்களா? ஏ ஐயோ, போய் விளைக்கிற விட்டு போறவனையும் கெடுத்துக்கிட்டு இருக்க, நீ எல்லாம் மனுஷனா? போயா.
வேணாம், சொல்றத கேளு.
டேய் டேய், நாங்கெல்லாம் மருதக்காரங்கடா. எங்கிட்ட ஈரம் இருக்கு, வீரம் இருக்கு. எங்க கண்ணு முன்னால் நடக்கிற அக்கிரமத்தை தடுக்காம இருக்க மாட்டோம். தெரிஞ்சுக்க முதல்ல மடப்பயல.
ம்ஹும்.
விட மாட்டேன்டா.
வேணாப்பா.
எனக்கு பின்னால பிறந்தவன் உனக்கு இவ்வளவு திமிரா?
ஒரு தாய் பால் குடிச்சவங்க ஒற்றுமையா இருக்கப்பா. அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை போடக்கூடாது. சொன்னா கேளுங்க ராசா. வேணாம்யா, வேணாம்யா, வேணாப்பா, வேணாம்மா, வேணாப்பா.
நல்ல வேளை மூணு மணி நேரமா சண்டை போடுறோம், ஒருத்தி கூட வந்து விளக்கல. நீங்களாச்சும் வந்து விளக்குனீங்களே.
சரி, அதை விடுங்கயா. எதுக்குயா ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க?
அந்த கதையை கேளுங்கண்ணே. நான் வீட்டுக்கு மூத்தவன், இவன் இளையவன்.
சரி.
எங்க ஆத்தா ஒரு கோழி அடிச்சு குழம்பு வச்சா, அந்த கோழி தலைய யார் திங்கணும்? நான் வீட்டுக்கு தலை புள்ள, நான் தானே திங்கணும். இவன் எனக்கு முன்னாடியே அந்த தலையை எடுத்து தின்னுட்டான்.
அடப்பாவி.
நான் சும்மா இருப்பனா? தின்ன வாயில விட்டு
இப்படி ரத்தம் வர மாதிரி அடிச்சா நான் சும்மா விட்டுருவேன்? எட்டு மிதிச்ச மாதிரி நெஞ்சு.
ஏய், நீ நெஞ்சில மிதிச்சா நான் சும்மா இருப்பனா? புடிச்சா நச்சுன்னு விட்டா ஒரு
அவன் அங்க அடிச்சதை நான் விட்டேன் காது. ஐயோ, என்னன்னா சும்மா செஞ்சு காட்டுறதுக்கு வாயில இருந்து ரத்தமா வருது. போங்கண்ணே, உங்க உடம்பு பிஞ்சு உடம்புண்ணே. எனக்கு வேணாம்.
சொல்ற தம்பி,
இல்லவே நம்ம ரெண்டு பேரும் சண்டையே போடக்கூடாது.
ஆ ஆ ஆ
வீட்டுக்கு போய் ரெண்டு கோழி வாங்கி நம்ம இஷ்டப்பட்டா சாப்பிடலாம். நல்ல வேலை மனசுல இருந்தெல்லாம் அண்ணன் கொட்டிட்டோம்.
அப்பா ஆ ஆ.
வா வீட்டுக்கு போலாம் வா.
நாட்டுல எவன் வெட்டி கிடிச்சத்தாலும் விளக்காம ஏன் போறாங்கன்னு எனக்கு இன்னைக்கு தாண்டா தெரியுது. அங்கேயே ஒருத்தன் சொன்னான், கேட்டமா எனக்கு இது வேணும் இன்னும் வேணும். ரத்தம் நிக்க மாட்டேங்குதே.
ஏய், இப்படி வா.
என்னப்பா மருதக்காரனா?
நாங்களும் மருதக்காரங்க தாண்டி. ஏற்கனவே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாண்டி உட்காந்துருக்கோம்.
அட படுபாவி பயல, முதல்ல சொல்லியிருந்தா இப்படியே போயிருப்பலடா நானு.
அது எப்படி நம்ம ஊருக்காரன் எவன் சொல் பேச்சு கேக்குறீங்க? அதான் பட்டு திருந்துருன்னு விட்டுட்டேன்.
டேய், நம்மளை கெடுக்கிறதுக்கு வெளியூர்காரன் வேணாண்டா, உள்ளூர்காரனே போதும். சரி, அடிபட்டா ஆஸ்பத்திரிக்கு போவா.
அங்கிட்டு தான் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் அடிச்சிட்டு கிடக்குறாங்களே.
அக்கா தங்கச்சியா போதும்டா.